Hi everyone, நான் உங்கள் ஆர்ஜே ஐஷு. இன்றைக்கி வீடியோவில் பிளாப் ஃபிஷ்னு சொல்லக்கூடிய ஒரு அரிய வகையான மீன் இனத்தோட ஒரு சில சிறிய தகவல்களை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Blob fish இதோடைய பேர் எப்படி வித்தியாசமாக இருக்கோ அதே மாதிரி தாங்க இதோடைய உடல் அமைப்பும் வித்தியாசமாக இருக்கும். உருண்டையான உடம்பு, பெரிய தலை, புடைப்பான மூக்கு, அதே மாதிரி பார்க்குறதுக்கே தனித்துவமான ஒரு மீன் இனம்னா நம்ம பிளாப் ஃபிஷ்ஷை தாங்க சொல்லணும். இந்த பெண் மீன்கள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1000 முட்டைகள் வரையும் வைக்குமா. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து கடற்கரைகளில் இந்த மீன்களை நம்மளால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த மீனுக்கு வந்துட்டு ஸ்கெலட்டன், எலும்புகள் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. 2013ஆம் ஆண்டில் பிளாப் ஃபிஷ்ஷை பார்த்திங்கன்னா உலகத்திலேயே மிக அசிங்கமான விலங்கு blob fish அப்படின்னு பெயர் எடுத்திருக்கு. ஸோ இது கொஞ்சம் வித்தியாசமான மீன் இனம், பார்க்குறதுக்கு கொஞ்சம் அக்லியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பெயர் வாங்கியிருக்கான்.